உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. உதவின்னா பிறருக்கு செய்யக்கூடிய உதவி. வரைத்தன்று உதவின்னா அந்த பிறருக்கு செய்யக்கூடிய உதவிக்கு அளவு கிடையாது. ஒரு ஆள் ரோட்டில் கீழே விழுந்து கிடக்காரு, அவரை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்க்குதாங்க. அப்போ செய்யக்கூடிய உதவிக்கு அளவு உண்டுமா? அளவு இல்லை. மனிதாபிநய அடிப்படையில் செய்யக்கூடிய உதவி, அதுக்கு அளவு கிடையாது. உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. உதவியை பெற்றுக்கொண்டவர், பெற்றுக்கொண்டவர் சால்புனா குணம், நற்குணம் உடையவராக இருந்தால் அந்த குணத்துல தான் அந்த அளவு வரைத்துனா அந்த அளவு தங்கி இருக்குது. அந்த கீழே விழுந்து கிடந்தார், கீழே விழுந்தவர் நல்ல குணம் உள்ளவராக இருந்தால் அவர் செய்த உதவியை போற்றுவார். அவர் கொண்ட ஒரு ஆள் என்ன கொண்ட ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனால தான் நான் அன்னைக்கு நல்லா இருக்கேன்னு அவரை பெருமையா பேசக்கூடியது அது அவருடைய குணத்துல தங்கி இருக்கிறது. அப்போ உலகத்தினுடைய உதவியினுடைய அளவுல கிடையாது, அந்த உதவியை பெறப்பட்டவருடைய குணத்துல தான் அந்த உதவி தங்கி இருக்குது. பொருள்: உதவி கைமாறான உதவி, வரைத்தன்று உதவிக்கு அளவில்லை, உதவி செய்யப்பட்டார் உதவியை பெற்றுக்கொண்டவர், சால்பின் நற்குணம், வரைத்து அளவை பொறுத்தது. விளக்கம்: பிறருக்கு கைமாறாக செய்யும் உதவியின் அளவை பொறுத்ததல்ல, உதவியை பெற்றுக்கொண்டவரின் தரத்தில் தங்கி உள்ளது. உதவியை பெற்றுக்கொண்டவர் நற்குணமுடையவராக இருந்தால் உதவி செய்தவரை போற்றுவார், சிறிய உதவியையும் பெரிதாக பேசுவார். நற்குணம் இல்லாதவராக இருந்தால் தான் பெற்றுக்கொண்ட உதவியை போற்ற மாட்டார்.